சமயங்களில் கடுமையான நோய்கள் ஒரு ஆளுக்கு ஏற்பட்டு விட்டது என்றால் தயவு செய்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழந்தவர்களாக, அல்லாஹ்வின் மீது பொருத்தம் இல்லாதவர்களாக மட்டும் அந்த நோயை அணுகி விடவே விடாதீர்கள். ஏனென்றால் ஒமன் ரதிய ரிலல்லாஹ் ஒமன் சகத சகதல்லாஹ், எவர் ஒருவர் அல்லாஹுவை சோதனை காலகட்டத்தில் பொருந்தி கொள்வாரோ அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்வான். எவர் ஒருவர் சோதனையான இக்கட்டான கடுமையான சூழ்நிலைகளில் அல்லாஹ்வை வெறுப்பானோ, தாங்க முடியலையே யாரப்பே, எனக்குத்தான் வரணுமா, உனக்கெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் இறைவனின் மீது கோவப்படுவார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுப்பார்களோ அவர்களுடைய சந்திப்பை அல்லாஹ் வெறுக்கிறான்.